ரமணி, டிஃபன் கொடு.
சாப்பிடுங்க.
என்ன ரமணி பொங்கல் பண்ணிருக்க, தோசை இல்லையா?
கிரைண்டர் ரிப்பேரு
அருண் வந்து ரிப்பேர் பண்ணான்னு சொன்னியே,
பண்ணா
அதுக்கப்புறம் சுத்தலையா?
சுத்துது. என்ன இப்படி சுத்துறதுக்கு பதிலா இப்படி சுத்துது.
என்ன ரமணி, ஒரே உப்புமால இருந்து பொங்கல், பொங்கல்ல இருந்து தோசைக்கு ப்ரமோட் ஆகி வந்தே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இதுக்கப்புறம் நீ அடை, பூரி, ஆப்பம், இடியாப்பம் இப்படிதானே போயிருக்கணும். நீ டீ ப்ரமோட் ஆயிட்டு பொங்கலுக்கே வந்துட்டியே.
பொங்கல் செய்யறதுதாங்க ஈஸி. சாப்பிடுங்க.
இல்ல ரமணி, இது பொங்கல் வேண்டாம், இது ஆம்பளைங்களுக்கு டேஞ்சரஸ்.
டேஞ்சரஸா?
ஆமா, எஸ்பெஷலி ஆபீஸ் போற நேரத்துல ரொம்ப டேஞ்சரஸ்.
பொங்கல்ல என்ன டேஞ்சர்?
இல்ல அப்படிதான், வேண்டாம்.
உட்காருங்க.